புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லாயிருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எல்லாம் வருகிறது. அதில் இவ்வளவு காலம் விட்டுவிட்டு அவர்கள் முன்வைப்பது போலி வாக்காளர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஒருவர் இரண்டு வாக்குகளை இரண்டு இடத்தில் வாக்கு செலுத்துகிற உரிமையை பெற்றிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பிறகு இறந்தவர்கள் பெயர் அந்த வாக்காளர் பட்டியலிலே இருக்கிறது, அது நீக்கப்படவில்லை என்று சொல்கிறார். ஒவ்வொன்றாக நமக்கு எழுகிற கேள்வி, வாக்காளர்களில் போலி வாக்காளர்கள் எப்படி வந்தார்கள்? இந்த போலி வாக்காளர்கள் தொடர்ச்சியாக வாக்கு செலுத்துகிறார்கள் என்று சொல்கிறீர்கள். அவர்கள் வாக்கு செலுத்துகிறார்கள் என்று உங்களுக்கு எப்போது தெரிய வந்தது? போலி வாக்காளர்கள் கணக்கில்லாது இருக்கிறார்கள் என்பதை இப்போதுதான் நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்றால் இவ்வளவு காலம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? நினைவிழந்த நிலையில், கோமா நிலையில் படுத்திருந்தீர்களா? இப்போதான் கண் விழித்து பார்க்கிறீர்களா? குறிப்பாக நீங்கள் சொல்வது ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியை பேட்டியிலே குறிப்பிடுகிறீர்கள். கொளத்தூரிலே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்கு என்று சொல்கிறீர்கள். இந்த ஒரு தொகுதியில தான் போலி வாக்கு இருப்பதை கண்டுபிடித்தீர்களா? அல்ல நாடெங்கிலும் போலி வாக்காளர்கள் இருப்பதை கண்டுபிடித்தீர்களா? அல்ல அந்த தொகுதியை தவிர வேற எந்த தொகுதியிலும் போலி வாக்காளர்கள் இல்லையா? போலி வாக்காளர்கள் வாக்கு செலுத்தி அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் அந்த வெற்றி செல்லாது என்று அறிவிக்கிற துணிவு, நேர்மை உங்களுக்கு உண்டா? இவ்வளவு காலம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? பத்தாண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சி, இப்போது இருபத்தி நாலில் வெற்றி பெற்று இரண்டு ஆண்டுகளை தொட இருக்கிறீர்கள். இப்போதுதான் போலி வாக்காளர்கள் இருப்பதை நீங்கள் கண்டுபிடிக்கிறீர்கள். அது தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொகுதியில் தான் போலி வாக்காளர்கள் இருப்பது போல நீங்கள் பேசுகிறீர்கள்.
எவ்வளவு கேள்விகளை எழுப்புகிறோம், ஒரு கேள்விக்கு கூட உங்களிடத்தில் பதில் இல்லை. திருத்தம் சரி, வாக்காளர்களில் திருத்தம், வாக்கு பட்டியலில் வாக்காளர்கள் பட்டியலில் திருத்தம் சரி. எதற்காக திருத்தம்? ஒருவர் இரண்டு வாக்குரிமை பெற்றிருக்கிறார், ஒரு வாக்குரிமையை நீக்கணும், சரி. அதை கண்டுபிடித்து நீக்க வேண்டியது உங்கள் கடமை, தேர்தல் ஆணையத்தின் கடமை. ஒருவர் இரண்டு இடத்தில் வாக்குரிமை பெற்றிருக்கார் என்றால் அதை கண்டு நீக்குங்கள், யாரும் எதிர்க்க போறது இல்லை. ஆனால் ஒரு கேள்வி, இவ்வளவு காலம் ஏன் நீக்காதிருந்தீர்கள்? ஒருவர் இரண்டு வாக்கு செலுத்துகிற உரிமையை பெற்றிருக்கிறார் என்பதை எப்போது கண்டுபிடித்தீர்கள்? இறந்தவர்கள் வாக்குப்பட்டியலில் இன்னும் இருக்கிறார்கள். இறந்தவன் இறப்பு சான்றிதழை தாக்கல் செய்கிறானா இல்லையா, சமர்ப்பிக்கிறானா இல்லையா, ஒப்படைக்கிறானா இல்லையா? அதை பார்த்த உடனேயே அவரை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்காதது யாருடைய தவறு? யாருடைய தவறு? ஏன் இவ்வளவு காலம் செய்யவில்லை? எங்களை போன்றவர்கள் பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு முறையிட்டமே. இறந்தவர் பெயர் பட்டியல் இதில் இருக்குது, அது கள்ள ஓட்டாக பதிவாகும், கள்ளவாக்காக பதிவு செய்வார்கள், நீக்குங்கள் என்று ஏன் கவனத்தில் எடுக்கவில்லை? திடீரென்று சிறப்பு சீர்திருத்தம் என்ற பெயரிலே எஸ்ஐஆர்னு ஒண்ணு. சார் சார்னாவே பிரச்சனை தான் நமக்கு. அது அந்த சார் எந்த சார் என்று கொஞ்ச நாள் ஓடிட்டு இருந்தது. இப்ப இந்த சாரு எந்த சார்னு நமக்கு தெரியுது. ஸ்லேவ் ஐ ரிமைன் சார்னா அதுக்கு விரிவாக்கம் தான். வெள்ளைக்காரனை பார்த்து சார் சார்னு நம்ம போட்டது ஸ்லேவ் ஐ ரிமைன். எஜமா நான் உங்க அடிமை இன்னும் நினைவில் வச்சிருக்கேன், அதை நான் மறக்கலை. அந்த சார் தான் இந்த எஜமானுக்கு இப்ப நம்ம அடிமை. அன்றைக்கு வெள்ளையர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆளும்போது உரிமைக்காக போராடினோம். சுதந்திர போராட்டம், விடுதலை போராட்டம். இன்னைக்கு விடுதலை பெற்ற இந்தியாவில் அதே உரிமைக்காக இந்த கொள்ளையர்களை, இந்த இவர்களை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். ஜனநாயக நாட்டில் வாக்கு என்பது ஒவ்வொரு குடிமகனின் அடிப்படை உரிமை, மதிப்புமிக்க உரிமை, ஒரு வலிமை மிக்க ஆயுதம் ஜனநாயகத்தில் குடிகளின் கையிலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் மதிப்புமிக்க நமது உரிமையை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்று அறிவுறுத்துகிறார். அப்ப மதிப்புமிக்க உரிமை, மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டின் குடிகளுக்கு இருக்கிற கடைசி கருவி வாக்குதான், ஓட்டுதான், அந்த உரிமைதான். அந்த உரிமையை பெறுவது, அதை பாதுகாப்பது, அதை தக்க வைத்துக் கொள்வதிலே இவ்வளவு பிரச்சனை என்றால் இது உண்மையிலேயே ஜனநாயக நாடுதானா?
உடலிலிருந்து, இந்த உடல் கூட்டிலிருந்து என்னுடைய உயிரிமை உயிரை பிரிப்பதும்.